அட்டே பனம்பழமா பா, வேற லெவலில் இருக்க, பெருசாக இருக்க. அடடா, சுட வச்சு பனம்பழம் சாப்பிட்டு எத்தனை நாள் ஆகுது. அட, நம்ம முன்னோர்களோட உணவே இதுதாங்க. அதிகமாக அவங்க சாப்பிட்ட பழமே இதுதான். இந்த ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி இதெல்லாம் எங்கே சாப்பிட்டாங்க அவங்க? அவங்க சாப்பிட்ட பழமே இதுதான். அவங்க வந்து பார்த்திங்கன்னா நூறு வருஷம் நூற்றி ஐம்பது வருஷம்லாம் வாழ்ந்ததுக்கு காரணமே இந்த மாதிரி பழங்கள் தான். இயற்கையில் நமக்கு கிடைச்ச பழங்களை சாப்பிட்டதுனால தான் அவங்க நூற்றி ஐம்பது வருஷம்லாம் வாழ்ந்தாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். சுட சுட பிரிக்கும் பொழுது பா, அதுலேருந்து ஒரு வாசனை வருமே பா, சாப்பிட்டீங்கன்னா மெய் மறந்து போவீங்க. அங்கே பாருங்கள், சுட சுட ஆவி பறக்குது பாருங்கள். பா, வாசனை மூக்க தொலைக்குது. சாப்பிட்டீங்கன்னா உண்மையிலே நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பழத்தை விடவே மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். வா, ஒரு ஒன்று எனக்கு தாங்க இன்றைக்கி முடிச்சு விட்ருந்தாங்க. எப்படி இருக்குது பாருங்களா. ஐயோ வா, ஆவி பறக்க சும்மா சூப்பராக இருக்கே. கொடுத்து விடுவான், ஆளுக்கு ஒன்று கொடுத்து மூணு பேர் இருக்காங்க. ஆ, எப்படா இருக்கா? நல்லா இருக்கா? அடடடா, அவன் மூஞ்ச பாருங்க எப்படி. ஐயோ அடடடா, அவ்வளோ சூப்பராக இருக்கே. இந்த பொண்ணு என்ன சொல்லுது பாருங்க. அது அதுவும் நல்லா இருக்கா? அடடா.